அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை தேசிய ஜோதிட மற்றும் ஆன்மீக கூட்டமைப்பின் சார்பாக இலவச ஜோதிட வகுப்பு. இந்த வாரம் சிறப்பு ஆசான் யார்? ஐம்பத்தி இரண்டாவது ஆசானாக ஜோதிட செம்மல் உயர் திரு சௌரிராஜன் ஐயா அவர்கள் இளம்பிள்ளை. ஜோதிடத்துறையில் மூத்த ஆசானும் எங்களுக்கெல்லாம் முன்னோடியும் ஆவார். இவருக்குத்தான் வயதோ தவிர இவருடைய ஆய்வுகளுக்கோ பேசும் வார்த்தைகளுக்கோ இன்னும் வயதாகவில்லை. இந்த வார தலைப்பு மரபணு ஜோதிடம். அற்புதமான தகவல்கள், அரிய தகவல்களோடு நம்மோடு இணைகிறார். இவர் அனுபவங்களோ ஏராளம், வகுப்பில் தரும் பாடங்களோ தாராளம். அனைவரும் காணத் தவறாதீர்கள். ஒவ்வொரு வாரந்தோறும் சனிக்கிழமை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை நடைபெறும். ஆஸ்ட்ரோ பிரின்சஸ் என்ற சேனலில் நேரடி ஒளிபரப்பாகும். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, ஈரோடு. வாழ்த்துகள், வாழ்க வளத்துடன்.